ஹலோ, பூ கடையா? அக்கா, மல்லிப்பூ இருக்கா?
ஆ ஆமாயா, இருக்கியா. எத்தனை முழம் வேணும்?
மோளம் வேணாக்கா, பூ தான் வேணும்.
ஐயா, நான் பூ தான் சொன்னேன்.
அக்கா, என்னென்ன பூக்கா இருக்கு?
உங்களுக்கு என்ன பூ வேணும்? எல்லா பூவும் இருக்கு.
சரி, பருப்பு ஒரு கிலோ கொடுங்க, தேங்காய் பூ ஒரு கிலோ கொடுங்க.
ஆ, கொழுப்பு வேற ஒன்றும் இல்லை.
அது நீங்களே வச்சுக்கோங்கக்கா. ஆ, அப்புறம் உங்க கடையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது
ஆ, என்னது?
உங்க சிரிப்பு.
இப்போ உன் மூஞ்சிக்கு வரும் என் செருப்பு.
இந்த பருப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நீ தானே என்ன தொட்டு தூக்கிட்டு வந்த, நீ தான் என்ன காலம் பூரா வச்சு கஞ்சி ஊத்தணும்.
யார் நானு?
ஆ, நீயே.
உனக்கு?
எனக்கு ஆ
கஞ்சி போடி இவள, நானே கஞ்சிக்கு நாய.
டி, நாளைக்கு நம்ம ஸ்கூல்ல பாட்டு போட்டி நடக்க போகுது. நான் பாட்டு பாடுறப்ப அடிக்கடி கை தட்டணும், சரியா?
ஏக்கா கை தட்டினா நீ நல்லா பாடுவியா?
இல்லடா, எல்லாரும் தூங்குவாங்க, நீ கை தட்டி எழுப்பி விடு.
குந்தாணி, உன் பாட்டுக்கு முட்டை மார்க் தாண்டி கிடைக்கும்.
கோழி என்னக்கா சொல்லுது?
அத உர்றா, கோழிக்கு என்னதான் தீவனம் போட்டு வளர்த்தாலும் அதெல்லாம் முட்டை தான் போட முடியும், மார்க்லாம் போட முடியாது.
உனக்கெல்லாம் முட்டையே அதிகம் தாண்டி போடி.
இவரை விட இவங்க அப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அந்த ஊர்ல சீரியஸா சொல்றேன், ஒரு முப்பது வீட்டுல அடுப்பு எரியுதுன்னா அவங்க அப்பா தான் காரணம்.
சூப்பர்.
அவர் தான் சிலிண்டர் போடுறாரு. ஐயா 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 ஐயா.
ஏண்டி சிரிக்கிற?
எங்க வீட்டுக்காரர் எனக்கு ஆட்டு பண்ண வச்சு தரேன்னு சொன்னாருடி.
சூப்பர் டி, வாழ்த்துக்கள்.
Thank you D.
Owner பொண்டாட்டி, ஆட்டு பண்ண ஆரம்பிச்சு வாழ்க்கையில முன்னேறணும்னா திறமை வேணுமா அதிர்ஷ்டம் வேணுமா?
திறமை தான் வேணும்.
இல்லடி.
அப்போ அதிர்ஷ்டம் வேணுமா?
அதுவும் இல்லடி.
அப்ப என்னதான் வேணும்?
ஆடு வேணும். அறிவு கெட்டவள, ஆடு இல்லாம ஆட்டு பண்ண ஆரம்பிச்சு என்ன பண்ண போற?
என்னையா தேடுற?
நூறு ரூபா வச்சிருந்தேன்டி, எங்க விழுந்ததுன்னு தெரியல.
நல்லா தேடி பாரு.
நல்லா தேடி பார்த்துட்டேன்டி. என் அண்ணம்மா வயது எடுத்திருக்குமோ?
அவளை ஏன் சந்தேகப்படுற? அவளாம் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டா, என்ன மாதிரி.
சரிடி, சும்மா ஒரு வார்த்தை கேட்டு பாக்குறேன்.
ஓப்பனா கேட்காதயா, அவ வருத்தப்படுவா.
ஏமா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா?
சொல்லு சித்தப்பா.
நீ ரோட்ல போயிட்டு இருக்கும் போது ஒரு நூறு ரூபா கடந்தா எடுத்து வச்சுப்பியா?
ஐயோ, நான் எடுத்து வச்சுக்க மாட்டேன் சித்தப்பா.
நான் தான் சொன்னேன்ல, அவ என்ன மாதிரி.
உடனே செலவு பண்ணிடுவேன், இல்ல மாட்டிப்பல்ல.
அப்ப இவ தான்டா எடுத்திருக்கா.
நான் ஒன்னும் ரோட்ல எடுக்கல சித்தப்பா, முந்திரி மரத்துல தான் எடுத்தேன்.
நீ சொன்னது உண்மைதாண்டி, அப்படியே ஒன்ன மாதிரியே இருக்கா.
சித்தப்பா, இன்னைக்கு நான் தலை நிமிர்ந்து பேசுறேன்னா அதுக்கு நீ தான் காரணம்.
அப்பா,
எதுக்குமா இதெல்லாம் போய் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்க? நீ எல்லாருக்கும் எடுத்துக்காட்டா இருந்தா போதும்.
அப்படி என்னடி உன் சித்தப்பா பண்ணாரு?
அவர் உயரமா இருக்காருல்ல சித்தி, அதனாலதானே என்னால தலை நிமிர்ந்து பேச முடியுது.
இந்த பொழப்புக்கு
பொட்ட கோழியோட சேர்ந்து முட்டை போடலாம்.
ஏங்க கண்ணுலாம் செவந்து போயிருக்கு, மருந்து எடுத்துட்டு வந்து விட்டுமா?
வேணாம் புள்ள.
ஏன்?
கண்ணுக்குள்ள நீ இருக்க புள்ள.
ஏங்க காலையிலேருந்து ஒண்ணுமே சாப்பிடாத இருக்கீங்க, சுட சுட இந்த பாலாவது குடிங்க.
வேணாம் புள்ள.
ஏன்?
நெஞ்சுக்குள்ள நீ இருக்க புள்ள, உனக்கு சுற்றும்.
எவ்வளோ காசு வேணும்?
இரநூறுவா.
உங்களை கடத்தி வச்சுக்கிட்டு உங்க வீட்ல காசு கேட்டா எவ்வளவு கொடுப்பாங்க?
பத்து பைசா தர மாட்டாங்க. ஏற்கனவே அவங்க என்னை கடத்தி ஒரு மலையில இருந்து தள்ளி விட்டு கொல்லலாம்னு பாக்குறாங்க. மேற்கொண்டு நீ வேற ஐடியா கொடுக்குறியா?
நான் கரண்ட் கம்பி மேல உட்கார சொன்னா உட்காருவியா?
மனைவி வந்து வினாத்தாள் மாதிரி புரிஞ்சிக்கவே முடியாது.
கணவன் வந்து விடைத்தாள் மாதிரி திருத்தவே முடியாது.
அதான் திருத்த முடியாதுன்னு தெரியுதுல, எது கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
திருத்ததான முடியாது, கிழிச்சிடலாம்ல. ஏங்க உங்களுக்கு யாராச்சும் பத்தாயிரம் கொடுத்து உங்க பொண்டாட்டி அடிங்க அப்படின்னு சொன்னா நீங்க அடிச்சிருவீங்களா?
என்ன பத்தாயிரம் ரூபாவா? ஒரு பீர் வாங்கி கொடுத்து அடிக்க சொன்னா மூஞ்சி மாதிரிலாம் பேத்துருவேன்.
என்ன
அப்படின்னு சொல்லுவேன்னு பாத்தியா? உன்னை அடிக்க இந்த ஜென்மத்துல முடியுமா? அது முடியாத வேலை.
யோ, என் ஃப்ரெண்டு என்னைய பண்ண?
நான் ஒன்றும் பண்ணலையே.
அப்புறம் எதுக்கு அவ அழுதுட்டு போறா?
வீட்டுக்கு வந்தவங்களை நல்லா பார்த்துக்கணும்னு நீ தானே சொல்லியிருக்க.
ஆமா.
இப்போ நீ டீ குடிச்சிட்டு இருக்க, நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க, நீ என்ன சொல்லுவ?
வாங்க டீ சாப்பிடலான்னு சொல்லுவேன்.
அப்புறம் சாப்பிட்டுட்டு இருக்க, நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க, அப்போ என்ன சொல்லுவ?
வாங்க சாப்பிடலாம்.
உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரும்போது நான் படுத்திருந்தேன். பிருந்தா, பிருந்தா.
என்ன?
பசங்க தூங்கிட்டாங்களா?
ஆ தூங்கிட்டாங்கங்க.
எனக்கு தூக்கம் வரல.
உப்புமா செஞ்சு தரட்டுமா?
என்னங்க உங்களுக்கு பிடிக்குமே எவ்வளவு வடை சுட்டு வச்சிருக்க பாருங்க, எல்லாத்தையும் நீங்க தான் சாப்பிடணும்.
இவ்வளவு வடையும் நான் எப்படிமா சாப்பிடுறது?
கண்டிப்பா சாப்பிடுவீங்க. அடுத்த மூணு நாளைக்கு நம்ம வீட்டுல சமையலே செய்ய போறது கிடையாது, உங்களுக்கு வடை தான் சாப்பாடு.
ஏண்டி ஒரு குண்டான் புள்ள வடையை சுட்டு வச்சுட்டு மூணு நாளைக்கு சமைக்காம தப்பிக்கலான்னு பாக்குறியா?
ஏங்க இந்த லவ் மேரேஜுக்கும் அரேஞ்ச் மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம்?
அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணா அது அரேஞ்ச் மேரேஜ். மம்மி மிதிச்சு டாடி உதைச்சி கல்யாணம் பண்ணா அதான் லவ் மேரேஜ்.
ஏமா ரூம் எல்லாம் குப்பையா இருக்கு, கூட்ட வேண்டியதானே?
ஏண்டி ரூம் எல்லாம் குப்பையா இருக்கு, பெருக்க வேண்டியதானே?
கவிதா, கூட்டுறதும் பெருக்கிறதும் ஒண்ணுதான். நம்ம கணக்கு டீச்சர் தான் ரெண்டும் வேற வேறன்னு தப்பா சொல்லி வந்துட்டாங்க.